ம்.
நிலைமை எப்படி ஆகி போச்சு?
நிலைமை எப்படி இருக்கு?
மங்களமான ஓசையும் மங்களமான விஷயமும் நடந்துகிட்டே இருக்கணும்.
ம்.
அது தெய்வீக சக்தியை உருவாக்கும்னு ஒரு ஆன்மீகம் சொல்லுது.
சரி.
ஆனா இப்ப அப்படி இல்லை.
ம்.
நிலைமை வேறு விதமா போச்சு.
எப்படி போச்சு நிறைய?
ஏன்னா ஒரு குழந்தை பிறக்க எத்தனை மாசம்?
10 மாதம்.
யாரு பிறக்கிறதுக்கு? அம்மா சுமக்கிறது.
குழந்தை. ஆமா.
அப்பா 2 மாதம் சுமக்கணும்ல?
சுமக்கணும்.
மொத்தம் 12 மாசம்.
12 மாசம்.
அம்மா 10 மாதம் சுமக்கிறா, அப்பா 2 மாதம் சுமக்கிறார்.
ம்.
பிந்தைநாதம், பிந்துநாதம், பரநாதம், பராபரநாதம், அமரநாதம்ங்கிற நாதம் விந்து வடிவமாக ஆணுடைய கருவில 2 மாசம் ஒரு நாள் பெண்ணி யோனி வாயில் புகும்.
இருக்கணும். போகும்.
புகுந்த 3வது நாள் தைலமா இருக்கும்.
ஆமா.
7வது நாள் மலர்ந்திருக்கும். 30வது நாள் முழு பிண்டமாகும். 2வது மாதம் தலை உண்டாகுது.
ம்.
3வது மாதம் வயிறு உண்டாகுது. 4வது மாதம் பாதம் உண்டாகுது. 5வது மாதம் முதுகெலும்பு உண்டாகுது. 6வது மாதம் ஜீவன் உண்டாகுது. 7வது மாதம் கண்மூக்கு செவி உண்டாகுது. 8வது மாதம் சகல உறுப்புகளும் பூர்த்தியாகுது. 9வது மாதம் போன ஜென்ம நினைவு உண்டாகுது.
ம்.
10வது மாதம் குழந்தை தலைகீழாக திரும்பி பூமியை நோக்கி கதறி வருது.
பிறக்கிறது.
இது அறிவியலும் ஆன்மீகமும் ஒத்து போற இடம்.
சரி.
இதுல 6வது மாசம் குழந்தைக்கு உயிர் வந்துருது.
ஆ.
அதான் ஜீவன்கிற உயிர்.
உயிர் வந்துருது. ஜீவன்ற உயிர்.
உயிர் வந்தோடனே குழந்தை என்ன செய்யும்?
ம்.
தாயை கவனிக்கும்.
ஆஹா.
தாய் தூங்குனா பிள்ளையும் தூங்கும்.
அதுவும் தூங்கும். ஆமாம்.
தாய் முழிச்சிருந்தா, தாய் கோவப்பட்டா அதுவும் கோவப்படும்.
அதுவும் முழிச்சுக்கும். அது உள்ளே இருக்குது சினுங்க ஆரம்பிச்சிடும். ஆமாம்.
தாய் சிரிச்சா அப்ப எல்லாத்தையும் புள்ள கவனிக்குது.
அது சிரிக்க ஆரம்பிச்சிடும்.
அதனாலதான் எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அன்னை வளர்ப்பினிலே.
ஆமாங்க. அது நல்லவராவதும் தீயவராவதும் இப்போ அப்பலாம்.
அப்ப தாயாரு பெத்ததுக்கு அப்புறம் வளர்க்கறத விட கருவில இருக்கும் போதே வளர்க்க நினைச்சா நீங்க நினைக்கிற மாதிரி வளர்க்கலாம்.
ஓ. ம்.
அதுக்கு தான் இந்த அறிவியலும் ஆன்மீகமும் அங்க சொல்லுது, சொல்லிக் கொடுக்குது நமக்கு. அப்ப என்ன செய்யணும்? குழந்தைய 6வது மாதம் உயிர் வந்தோடனே 7வது மாதம் வளகாப்பு நடத்துறோம்.
ஆமாம்.
ஏன்?
ஏன்?
அந்த பொண்ணு மகிழ்ச்சியா இருந்தா குழந்தை மகிழ்ச்சியா இருக்குமா?
கலகலண்டு வளைய சத்தம் கேட்குறப்ப உள்ள மகிழ்ச்சியாக குழந்தை சிரிக்கும்.
அப்ப சந்தோஷமா இருப்பேன்.
ஆமாம்.
இப்ப பிள்ளை நல்லா ஆரோக்கியமா இருப்பேன்.
ஆரோக்கியமாக இருக்கும்.
அது உண்மைதானே?
உண்மைதான்.
அப்ப அப்படித்தானே இருக்கணும்.
ம்.
நல்ல காட்சிகளை பார்க்கணும், நல்ல வீர வரலாற்றுகளை கேட்கணும், படிக்கணும், நல்ல பாடல்களை படிக்கணும் அல்லது கேட்கணும், அப்படி இருக்கணும்.
என்ன?
ஆனா நிலைமை இன்னைக்கு அப்படியா இருக்கு?
இல்லைங்க, நிறைய பேருக்கு குழந்தையே பிறக்க மாட்டுதே.
என்ன நடக்குது? அது அப்புறம் பிறக்கிற குழந்தை சரியா பிறக்குதாங்கிறதா.
ஆமாம். சரியா பிறக்குதா?
அப்ப என்ன அர்த்தம்? வீட்டுக்கு வீடு தொலைக்காட்சி பொட்டின்னு ஒண்ணு கொடுத்து, நாடகம்ங்கிற சீரியல் ஒண்ணு போட்டு, மாமியார் தலையில கல்லை தூக்கி எப்படி போடுறது, அடுத்த வீட்டுல இப்படி எல்லாம் பார்க்கிற போது வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டு இருந்தா நிலைமை என்ன ஆகும்?
என்ன காரணம்? ஆமாம். போட்டு குழந்தைனை எப்படி கரெக்ட் பண்ணுறது? நிலைமை அப்படித்தான் இருக்கு.
உளவியல் ரீதியாக இது உண்மை.
உண்மைதான்.
அதை விட பெண்ணு ஆணோட கூடும்போது, ஆணு பெண்ணோட கூடும்போது ஆண்மகன் தாம்பத்திய உறவு எப்படி வச்சுக்கணும், எப்ப வச்சுக்கணுங்கிற ஒரு கணக்கு இருக்கு.
ஓஹோ. ஆ. ஓஹோ.
அதெல்லாம் இப்ப இல்லாம போச்சு.
அந்த கணக்கெல்லாம் பார்த்தா ஆமா, எல்லாமே பாதிப்பு உண்டாக்குங்க.
முழு நேரமும் போதை இல்லையே. ஆமா, அது போட்டு இப்ப குழந்தை இல்லையே நீ இல்ல, அதான் அந்த காரணம்.
ஆமா. இப்போ இந்த நீங்க சொல்ற பத்தில அந்த
நிலைமை எப்படி ஆகி போச்சு?
நிலைமை எப்படி இருக்கு?
வீட்டுக்குள்ள மங்களமான ஓசையும் மங்களமான விஷயமும் நடந்துகிட்டே இருக்கணும்.
ம்.
அது தெய்வீக சக்தியை உருவாக்கும்னு ஒரு ஆன்மீகம் சொல்லுது.
சரி.
ஆனா இப்ப அப்படி இல்லை.
ம்.
நிலைமை வேறு விதமா போச்சு.
எப்படி போச்சு நிறைய?
ஏன்னா ஒரு குழந்தை பிறக்க எத்தனை மாசம்?
10 மாதம்.
யாரு பிறக்கிறதுக்கு? அம்மா சுமக்கிறது.
குழந்தை. ஆமா.
அப்பா 2 மாதம் சுமக்கணும்ல?
சுமக்கணும்.
மொத்தம் 12 மாசம்.
12 மாசம்.
அம்மா 10 மாதம் சுமக்கிறா, அப்பா 2 மாதம் சுமக்கிறார்.
ம்.
பிந்தைநாதம், பிந்துநாதம், பரணா.